குழந்தை நீ எவ்வளவு நேரம் புடிச்சு கிடப்ப, நான் பிடிக்கலாம் தாண்டா வந்தேன். அந்த பாடு பாடு அடிப்பாரு தெரியுமா அதுக்கு?
யாரா பாடு?
நான் எவனே செவனே உள்ள உக்காந்துருந்தேன். யாரு யாரு கூட்டுதா?
சாதாரண எடுக்கலாம் நான் மோடிய.
ஆவானோ நான் எவனே செவனே உள்ள உக்காந்துருந்தேன். யாரு யாரு கூட்டுதா? வா
சரி
என்னடா ஒரு வரம்போக்க நீயா சொல்லக்கூடாது, அந்த கம்யூனிட்டி வீட்டுக்கு அடிப்பான்னு சொல்லக்கூடாது.
நான் அப்பவே சொன்னேன், அப்பவே சொன்னேன், பாரு
யாரு பாடு? நான் பாடா? ஏய், சிவன் அம்சம் சிறப்பா இருக்குது.
ஆமா ஆமா,
ஒரு ஒரு நாளைக்கு பேசி போறதெல்லாம் எனக்கு தலையாது.
வீட்டுக்கு போனா என் மொண்டாட்டி காரி போயிடாடா. இந்த மாதிரியே 8 மணி போடுவாங்க டெய்லி.
யாரு மாதிரி நீ ஏன் போற? அண்ணி போன் பண்ணி
கம்முனு இருப்பாங்க. மனுஷன் கடுப்புல இருக்கிறான் சும்மாவே. சொல்றா அப்படிதான்.
என்னவா பண்றாங்களா
நான் கூட்டாளிக்காக ஏதாவது சிவ அம்சம் சொன்ன மாதிரி.
பாத்தியா பங்காளி வந்தார் பாத்தியா? கபிலேஷ் இன்னும் திருவாளர் அண்ணன் கபிலேஷ் அவர்கள் இங்கே மிக மிக சிறப்பாக மோடி எடுக்கும் காட்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வாழை மரத்தை மிக சிறப்பாக தெய்வம் போல காட்சியளித்து இங்கே சிறப்பாக இந்த காட்சி செய்த அண்ணன் பிருதூர் கிராம சேர்ந்த ரமேஷ் அண்ணன் அவர்களை பாராட்டி ரூபாய் தலையின் மீது செங்கல் வைத்து கற்பூரம் ஏற்றி தவம் செய்த அண்ணன் ரமேஷ் அவர்களை பாராட்டி ரூபாய் 50 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள்.
ஆமா,
மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்து விருதூர் ரமேஷ் அவர்கள் டிரான்ஸ்பரத்துல ஆஃப் பண்ணாலும் அப்படியே மேல ஏறுவான்.
சொல்லணுமோ சொல்லுங்க.
அண்ணா அண்ணா அண்ணா, அண்ணி போன் பண்ணாங்கண்ணா.
சிரிக்கிறான் பாரு ஜிலேபி வாயா. ஓ
அண்ணா என்ன பண்ணிருக்கிறாருன்னு கேட்டாங்க. அது வந்து துணி பூரா சுண்ணாம்பாக்கினுக்கிறாருன்னு சொன்னேன் நான் அண்ணிக்கிட்ட.
ஆனா உலகத்திலே உன்ன மாதிரி ஒரு தங்கமான தம்பி தேர்ந்தெடுக்கும் போது
என்னண்ணா கரெக்டாக தானே?
அண்ணன் அலங்கோல பத்தி நிறுத்திக்கிறாங்க, சிரிச்சுக்கிட்டு மைக் எடுத்துக்கிட்டு சும்மா இருப்பா.
வேலை வெட்டவனே
தந்தையே, 4 மோடிகளை வைத்தீர்கள், 4 மோடிகளை அழித்து விட்டேன்.
அவன் ஒரு போராட்டம்.
உங்களுடைய மகளையும் வண்டிய கருகாலிய மரத்தையும் கொடுத்து அனுப்பிவிடுங்கள். நான் சென்று விடுகிறேன்.
மவள் பேருகிறா.
நல்லா அந்த மச்சான் என்ன டீப் நோய் வந்த மாதிரி ஆயிட்டுக்கிறான். ஏம்மா பெரிய காதலிக்கிறா?
ஒரு மாதிரி வந்திருக்காரு.
அவரு தானா?
இவன் ஆரம்பத்தில் என்ன ஒரு அழகு தெரியுமா?
அவரு உருமாறி வரல, உருப்பெல்லாம் எடுத்துட்டு வந்த மாதிரி. அட கடவுளே, நானே மேலாட்டுக்குறாயப்பா.
அப்ப நீ கல்யாணம் பண்ணிக்கிறேனா?
என்னை விட இவனுங்களாம் கோரா பேசுறானுங்கடா. பார்த்தா மூஞ்சியே தெரியலடா உங்களுக்கு.
கல்வி காத்தான்.
என்னடா கல்விங்க எரியுது? சொல்ல.
கல்வி காத்தான்.
ஆமா,
காளிகா தேவிக்கு கும்பாபிஷேகம் செய்ய வந்து ஓடி வந்த வன்னி மரத்தை கருங்காலி மரத்தை கொண்டு செல்ல வந்திருக்கிறான்.
ஆமாங்க.
நான் வைத்த 4 மோடி எடுத்துட்டான்.
4 மோடி எடுத்துட்டான்.
அற்ப மானிட.
ஆமா,
உங்க ஆத்தாட கும்பாபிஷேகம் பண்ண முடியலாமா?
முடியுமா?
கடைசியாக இந்த வானவராயன் உயிர் மாரியம்மன் மகா சக்தியின் கலசத்தில் இருக்கிறது.
கடைசியாக
இதுவரைக்கும் என் பொண்ணு அருணாச்சல கூட நான் சொன்னது கிடையாது.
தந்தையே, இது ஆரம்பத்தில் என்னிடத்தில் உரைக்கவில்லையே.
நீ எடுத்துட்டு காலி பண்றியா?
டேய்,
ஒரு பொண்ணு அப்பா செத்தாலும் பரவாயில்ல, காதல் தான் முக்கியம்.
அவளுக்கு தேவையான டேய் வா,
கணவனே கண் கண்டு தெய்வம் என்று உரைப்பார்கள். பெற்றெடுத்த கணவன் தான் அவருக்கு. காலமெல்லாம் வாழ போறது கணவனோடு தானே.
அடி பாவி,
எந்த பொருளை வேண்டுமானாலும் தாய் தந்தை வாங்கி கொடுப்பார்கள். கணவன் அப்பா ஒண்ணு இல்லப்பா.
வா வா
நீ சொல்லுமா,
வாமா
பேசுமா பேசுமா. அவங்ககிட்ட
எந்த ஒரு பொருளுமே பெற்றெடுத்த தாய் தந்தை இருவரும் வாங்கி கொடுப்பார்கள்.
தம்பி புள்ளாண்டாமா.
ஆனா கணவர் என்பது ஒரு பெண்ணாக பிறந்தவள் ஒருவனை மனதார நினைக்க வேண்டும். நினைத்து
எல்லா தாய் குலமும் அப்பா அம்மாவும் என் பொண்ணு போல நல்லா பேசுங்க கேட்டுனுங்க.
குழந்தை சொல்றத கேட்டுங்கம்மா.
அம்மா, நான் தவறா ஏதாவது
ஒரு அப்பா அம்மாவை நல்ல மரியாதை கொடுப்பான்.
ஆமா, எதுவும் பேச மாட்டேன், சொல்லு.
உரைக்கிறேனா?
கேட்டுக்கோ.
மனதுக்கு பிடித்தவங்களோட தான் வாழ முடியும். பிடிக்காத இது போல கத்துக்கலாம் எப்படி வாழ முடியும்?
உனக்கு உனக்கு முதல்ல அரு கம்னுரா.
அப்ப
அவனா காட்டி பார்த்தா ஏன்டா நீ ஏன் ஊங்க? கம்முன்னு நிக்க தானே, நீ எஜமான் தானே, கம்முன்னு நில்லு. வா, என்னம்மா சொன்ன?
மனதுக்கு பிடித்தவங்களோட தான் வாழ முடியும். இது முகமா? இது மூணாவது தோரமாட்ட மாதிரி இருக்குது பாரு.
குழந்தைய 10 மாதம் சுமந்து பெத்தெடுத்து பால் ஊட்டி சீராட்டி ஈ கடிச்சிருமோ எறும்பு கடிச்சிருமோ அப்படின்னு குழந்தை அழுது அழுது அது சிரிச்சா கூட சிரிச்சு இவளெல்லாம் காப்பாத்துறவங்களுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க தெரியாதா?
என் பொண்ணு காதலிக்குள்ள கட்டி வைக்க தெரியாத?
எங்கிருந்தோ ஒருத்தன் வருவானா, காதல் பண்ணுவானா, அவனை உடனே சேர்த்து வச்சிருவாங்க. பெத்தெடுத்த தாய் தண்ணியை மறந்துட்டு அவனா கூட போறியே, நாலே நாள் அடிச்சா அடிச்சானா மொத்த தாலி அறுத்துக்கிறான் அடிச்சானா எங்கடி போவேன்?
தாலியே கட்ட தாலி இறங்க தாலி இறங்க சொல்றேன்.
ஒரு ஆளை பார்த்தா ஐஸ் வைக்கிற மாதிரி கூட இல்லைங்க. இவன் உன்னை எப்படி தாங்குவான், எப்படி தாங்குவான்?
ஏமா
என் கணவர் ஒரு மாறி இருக்கிறார். அவருடைய அழகை நீ பார்த்ததில்லையே.
தம்பி பாடி
பேரழகன்.
ஏமா
பாடி காமி.
ஏய், அதெல்லாம் தேவையில்ல.
அண்ணா, அவனை பார்த்தா கலாய் பூசுற மாதிரி இருக்கிறாண்ணா.
உன்னை சொல்லி தப்பு இல்லம்மா, உன்னை சொல்லி தப்பு இல்லை. இதுக்கெல்லாம் காரணமா இருந்தானே உங்க அப்பன் அந்த புறம்போக்கு. அவன் சரியா வளர்த்திருந்தா என் அச்சுனா உங்க அம்மா சிலுக்கு, என் அச்சுனா உங்க அம்மா சிலுக்கு.
ஏய், பெண்ணா பிறந்தவள் எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாமல்
பொண்ணை வளர்க்க தெரியாது, வளர்த்துட்டு அவனே ஒருத்தனை தள்ளி நான் திருப்பி செங்கல்ல தச்சுருவேன்.
அழிந்து போறவன் 6 வயது தான் போவான்.
அடிக்காத பேசுடா. ஐயா உங்க அம்மா சிலுக்குதான்.
எங்க அம்மா ஏன் கிணி சேர்ந்தா நீ சொல்லு.
அண்ணா அண்ணா அண்ணா, இப்ப நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
எவனோ உள்வேலை பாக்குறாயா, உள்வேலை பார்த்து தான் இப்படி கல்லறி விட்டானுங்க. சொல்லிட்டாரு அவங்க அம்மா தாலி போகுதா இல்லையா? ஏய் ஏய் எம்பாருங்கம்மா போவீங்க. ஏய் உனக்கு என்ன செட் ஆயிடுச்சு? இங்க கீது இல்ல.
காத்தாள்.
சொல்லுங்க மாமா. போயிட்டா பார்த்தா காத்தியார நெட்டி பேருக்கிறான். இவனா உன்னை மாமான்றாடா வாயே. நான் சொன்னா கூட பரவாயில்ல மாமா, நான் சொல்லலாமா?
டேய், அப்படி என்ன என்னுடைய அப்பா என்ன மாமா?
டாபர் மாமா.
டாபர் மாமா.
ஆஹா
அப்பா அடிக்காதீங்கப்பா. கடைசியாக மோடி வைங்களப்பா, நேரமாக திருமணம் நடத்த வேண்டும் முன்பதாக.
வைங்க.
என் உயிரை எப்படிதான் பாக்குறேன்.
அப்பா
இது போல வீட்டுக்கு ஒரு பொண்ணு இருந்தா போதும்.
அப்ப கேட்டாலும் பரவாயில்ல, ஆம்பியா கூட அவங்க போனோமா?
அதான்டா வாழ்க்கை.
என்ன பண்றது?
திரும்பி பார்க்க மாட்டாங்க. 6 மணிக்கெல்லாம் கும்பாபிஷேகம் நடத்தணும்.
ஏங்க ஏங்க அவன் மோடி எடுத்தா தானே, அவன் எடுத்தா தானே சாவ போறான் அவன்.
உயிர்
இவை ஒண்ணு அவன் சாகணும், இல்ல நீ சாகணும். 3 மாசம் சம்பளம் பாக்கி அதை கொடுத்துரு முதல்ல.
நீங்க எதற்காக சாக வேண்டாம். அதனால ஒண்ணும் கேட்டு விடல, எங்க இருவருக்கும் திருமணம் செஞ்சு வச்சிருங்க.
வேறு
ஆமாங்க,
பேரை பெத்து போடுறோம். உட்காந்து திரும்படா.
பாத்துட்டு நீ பாட்டு போய் சேருவேன்.
பிள்ளை பேத்து போட்டு போயிடுவா. உன் ஊரு நல்லா இருக்கு, நான் வச்சு குடிசோத்துல காவலுக்குறான்.
எல்லாத்துக்கும் அடிக்கிறதானா?
எல்லாரையும் அடிக்கிறான்டா. யாரு அடிப்பாங்களோ?
நேரம் அடிச்சு
பையா துணி கட்டல்றா.
ஐந்தாவது முறை எடுத்து நீங்க இறந்துட்டீங்கன்னா என்ன பண்றது? எங்க ரெண்டு பேரும் இறக்கிறதுக்கு முன்னாடியே சேர்த்து வச்சுக்கோங்களேன்.
அவ நான் கூட்டி வைக்கிறேன்னு சொல்றியா?
பொண்ணே செஞ்சு வச்சா தப்பு இல்லை.
தேவையான மூடி என்ன போல எடுத்தால் என் மகள் உனக்கு, வன்னிய கருணாதி மரம் உனக்கு. இறந்தாலும் வாழ்ந்தாலும் வாழ்ந்தவர் ராயன் பெருமையுடன் வாழ்ந்தான். எப்படித்தான் ஒரு மகளை வளர்த்தான், அவள் இப்படித்தான் நாடோடியா போனான்.
அப்பா
அவன் ஊர் மக்கள் பேசணும். செத்தாலும்
கௌரவமா சாகணும். கௌரவமா ஏன் மீச மரியாதை போகுது? வளராத்தெல்லாம் ஏன் தேய்ச்சி கிடக்குற?
நான் அப்பவே சொன்னேன், புரியுதா? போகாதே போகாதேன்னு சொன்னேன். எப்படி சொல்லிக்கிறாங்க பெரியவங்க?
என்னண்ணே
அந்த ஆள் ஆசைப்பட்டா சேர்த்து வைக்க வேண்டியதானே வீட்டுக்காரனா கூட.
நான் கம்முன்னு தானே பையன் உட்காந்து.
இதுதான் பெரியவங்க சொல்லிக்கிறாங்க.
ஏய், நான் பையன்
இல்ல நான் சொல்றேன், இதுதான் பெரியவங்க சொல்லிக்கிறாங்க. கல்யாணத்தை பண்ணி பாரு, கர்மாந்தத்தை செஞ்சு பாருன்னு.
கர்மாந்த கல்யாணத்தை பண்ணி பாரு, வீட்டை கட்டி பாருடா.
வீட்டை கட்டி பாரு.
பையாண்ட உக்காந்து தூங்கிட்டோடனே நீ வெளியே வரவே தான், நீ உள்ள போகத்தானே வெளியே வந்தா சரிதா?
லாஸ்ட் மோடி காட்சி வாழ மோடி நானே போறேன்னு சொன்னேன். நீயும் குளிச்சுட்ட, நீயும் குளிக்க போற, நான் குளிச்சுட்டே வந்துட்டேன்.
குழந்தை நீ எவ்வளவு நேரம் புடிச்சு கிடப்ப, நான் பிடிக்கலாம் தாண்டா வந்தேன். அந்த பாடுபாடு அடிப்பாரு தெரியுமா அதுக்கு?
யாரா பாடுவாங்க? ஏய்.
அப்பவே சொன்ன போகும்போதே அது தேவையா பசங்க போல விடாதுன்னு.
போடா போடா போடா.